வா,
வத்திட்டு கண்டில்ல பால் விட்டது.
எப்படி கொதிக்குதுண்டு பாருங்களேன் இறைச்சி.
சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டணும். அப்போ உப்பு புளியெல்லாம் நல்லா சேரும்.
இங்கால தக்காளி பழம் எடுத்திருக்காங்க. அடுத்ததாக வந்து வெங்காயம் எடுத்திருக்காங்க. அடுத்ததாக வெள்ளை பூண்டு, அடுத்ததாக கறிவேப்பிலை நல்ல வாசத்துக்கு, அடுத்ததாக வந்து ரம்பை.
ம்.
இது வந்து புளிக்கு வந்து சொல்லி இங்கால கொருக்கான்னு சொல்லுவாங்க. தேசி. என்ன சித்தி சாப்பாடு ரெடியா? முடியா? ஒரு நாட்டுக்கோழி துண்டு எடுத்து வச்சு அதோட கொஞ்சம் சோத்தை சேர்த்து அப்படியே. வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன்.
நான் உங்கள் மாலினி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்தி வந்து இன்றைக்கு நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தரேன்னு சொல்லிக்காங்க. இந்த கையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வடிவாக ஒரு கருத்த கோழி ஒன்று எடுத்து வந்திருக்கோம். இவ்வளவு நாளும் நாங்கள் வந்து சமையல் வீடியோ போடலை என்ன சித்தி,
ஓ, போடலை, மழையில காரணத்தால் போடலை.
மழை காரணத்தால் எங்களால் வந்து போடலாம் போயிட்டு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எங்களுடைய தோட்டத்துக்கு நின்று பேசுகிறோம். பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வடிவாக கச்சான் அடுத்த ஃபைட்டை அப்படின்ட்டு நிறைய இதுகள் வந்து போட்டிருக்கோம். பயிர்கள் எல்லாமே என்ன சித்தி, சோழன் மிளகாய் கண்டு அப்படின்ட்டு எல்லாமே வந்து வச்சிருக்கிறோம்.
ஓ, சோளன் மிளகாய் கண்டு எல்லாம் போட்டிருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா பனி பெய்யுது. ஏண்டா இப்போ நேரம் வந்து பதினொன்றரை அப்படி ஆகுது. நாங்கள் வந்து மதிய சாப்பாடுக்கு தான் இந்த நாட்டுக்கோழியை வந்து தயார் செய்கிறோம்னு.
ஓ,
ஆனால் பதினொன்றரைக்குமே வந்து இங்கே வந்து பனி பெஞ்சு ஒன்று இருக்குது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புகை மாதிரி தெரியும் என்ன சித்தி உங்களுக்கு.
மழை இருள். ஓ
இப்போ அதனால் நாங்கள் வந்து முன்னுக்கு எங்களுடைய அப்புஜீர தோட்டத்துக்குள்ளான் இன்றைக்கு சமைக்க போகிறோம்னு இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து வைக்க போகிறோம்.
ஓ
ஓகே, நம்மளுடைய யூடியூபுக்கு புதுசாக வந்திருக்கு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வரைக்கும் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டிருக்கும் தொடர்ச்சியாக. இனி வந்து தொடர்ந்து எங்களுடைய நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். அடுத்தா வந்து சொல்லிக்கொள்கிறோம், அதாவது எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற சாப்பாடுகள் ஏதாவது உங்களுக்கு வேணுமெண்டா, வெளிநாட்டிலேருந்து பார்க்குற நீங்கள் வேணுமெண்டா நாங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கி அனுப்புவோம். அதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தஞ்சி சைபர் நாலு ஐம்பத்தாறு அஞ்சூற்றி ஒன்பது என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற சாப்பாடெல்லாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வாங்கி அனுப்பிவிடுவோம். என்ன சித்தி, நிறைய பேர் வந்து ஆசைப்படுவீங்க கிராமத்து சாப்பாடு சாப்பிட.
ஓ
அதனால தான் நாங்கள் வந்து இப்படி ஒரு ஐடியா ஒன்று எடுத்தோம். அப்போ கிராமத்து சாப்பாடுகள் வேணுமென்றவங்களுக்கு வந்து நம்ம அனுப்பி வைப்போம் சித்தி சொன்னாங்கண்ணே.
ஓ,
அப்படி யாராவது வேணுமெண்டா எங்களுடைய சப்ஸ்கிரைபர் நாங்கள் சொன்ன தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள், நாங்கள் வந்து அனுப்பி வைக்கிறோம் உங்களுக்கு. ஓகேவா? ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழி எப்படி சித்தி செய்கிறாங்கன்றதை வந்து பார்ப்போம்.
நாட்டுக்கு இறைச்சி நாட்டுக்கோழி எடுத்து நான் உரிச்சு எடுத்தோம். இனி சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டி எடுக்க போகிறோம்.
சமைச்சு கொண்டிருக்கிற இடத்த ஒரு இயற்கையான இடத்துல இருந்து தான் சமைச்சு கொண்டிருக்காங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கச்சான், அப்புறமா இது சோழன், அப்புறமா இந்தியாலயம் வந்து சோழன், ഇവിടെ தான் சமைக்காங்க. விறகு அடுப்புலாம் இந்த சமையல் நடக்குது. இங்கே பாருங்க, வேறு லெவலில் நெருப்பு பத்துது. அப்புறமா இந்தியாவில் வந்து சித்தி இறைச்சி வெட்டி கொண்டிருக்காங்க. என்ன சித்தி, இறைச்சி வந்து வெட்டுறாங்க.
ஓ, ஆனால் காலத்துக்கு பிறகு வீடியோ.
நீண்ட நாட்களுக்கு பிறகுனே இப்போ சமையல் வீடியோ போட்டு ஒரு மாதம் இருக்குமானே?
ஓ, ஒரு மாதம் இருக்கேன் இப்போ மழை தானே.
ஒரு மாதத்துக்கு பிறகு வந்து இப்போ மறுபடியும் நாட்டுக்கோழி குழம்பு ஒன்று வைக்காங்க. டேல வந்து நாங்கள் வீட்டில் வைக்கிறது தான், ஆனால் இருந்தாலும் வந்து வீடியோ போடலைனே, வீடியோ போடல.
ஓ, வீடியோ போடல.
சித்தியம் வந்து பார்க்கல, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தவங்க. அப்போ இன்றைக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெட்டி வெட்டி போடுறாங்க இதுக்குள்ளே சட்டிக்குள்ளே.
சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டணும். அப்போ உப்பு புளியெல்லாம் நல்லா சேரும். கோழி வளர்க்குறது வழியாக கோ நாட்டுக்கோழி சமைச்சு சமைச்சு சாப்பிட்றோம். ஒரு மாதத்துக்கு ரெண்டு தரம் நாலு தரம். அப் ஓ, அதுதான் கோழி வளர்க்குறது.
விரும்பிய அளவுக்கு சாப்பிட்டு கொள்கிறான் சமைச்சனே. அதாவது எந்த நோய் ஒன்றுமே இல்லைனே, நம்மளுடைய வீட்டில் இருக்கிற கோழி.
ஓ, பாய்லர் கோழி எல்லாம் சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை.
ஓமோ,
ஊசி மருந்து நிறைய போடுறவங்க.
அதனால நாட்டுக்கோழி.
ஓ
ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சித்தி எல்லாத்தையும் வந்து வெட்டிட்டாங்க. என்ன சித்தி இனி வந்து சமைக்கிறானே, எல்லாத்தையும் வந்து வெட்டிட்டாங்க.
ஓ ஓ, இனி சமைக்கிறது
பாப்போம் என்னென்ன வெட்டியிருக்காங்கன்ட்டு. ஓகே, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சி வந்து சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள்.
வெட்டி கழுவி எடுத்து வச்சிக்க.
ஆ, இது வந்து முட்டையிடாத காரணம் கொழுப்பு. என்ன சித்தி?
இந்த கொழுப்பு கட்டியாக கிடக்கு.
இங்கே பாருங்க கொழுப்பு கொழுப்பு வந்து கட்டி கட்டியாக இருக்குது. இது வந்து அதனால் முட்டையிடலை. இங்கே பாருங்க ஈரல், இது வந்து கல் ஈரல், இப்படி எல்லாமே வந்து இதுக்குள்ளே இருக்குது. எல்லாமே வந்து சேர்ந்துருக்கு. அடுத்ததாக அதுக்கு மசாலாண்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தக்காளி பழம் எடுத்திருக்காங்க. அடுத்ததாக வந்து வெங்காயம் எடுத்திருக்காங்க. அடுத்ததாக வெள்ளை பூண்டு, அடுத்ததாக கறிவேப்பிலை நல்ல வாசத்துக்கு, அடுத்ததாக வந்து ரம்பை.
ம்.
இது வந்து புளிக்கு வந்து சொல்லி இங்கால கொருக்கான்னு சொல்லுவாங்க. தேசி புளி இல்லாத நேரத்தில் இதை வந்து பயன்படுத்துகிறேன். அதே போல் இங்கால வந்து பார்த்திங்கன்னா பச்சை வச்சிக்காய், பச்சை மிளகாய் என்ன சித்தி இது போல் வந்து எடுத்திருக்காங்க.
ஓ,
அடுத்ததாக அதுக்கு சீரகம், அடுத்த பெருஞ்சீரகம், அடுத்து மிளகு,
சீதகம், பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, அப்புறம் என்ன வெந்தயம்.
வெந்தயம், அதெல்லாம் வந்து போட்டு தாளிக்கிறேனே.
ஓ
ஆ ஓகே, இப்போ வந்து எப்படி சமைக்காங்கன்றதை வந்து பார்ப்போம். ஆரம்பிப்போமா?
ஓ, இப்போ சட்டியை வச்சு காய விட்டு எண்ணெயை விட்டு வதக்குவோம். சட்டி கொஞ்சம் காய விடுவோம்.
பழைய சட்டி என்றோடையா மண் சட்டி, அதாவது டெய்லியாக வந்து சமைக்கிற சட்டி என்றோடையா இப்படி எண்ணெய் வரும். என்ன சித்தி சட்டியை வச்ச உடனே இன்னும் எண்ணெய் விடலை பாருங்கள், இப்போ விட போகிறாங்க.
எண்ணெய் உருவுது. ஓ,
விடுங்க நீ.
எண்ணெய் விட்டு எண்ணெய் கொதிச்சதுக்கு பிறகு ஒன்று ஒன்றா போடுவோம். வதக்குறதுக்கு தானே.
ஓமோ,
வதக்கி போட்டு அதே சட்டிக்குள்ளே இறைச்சியை கொட்டி மூடி விடுவோம். அவியட்டு.
ஆவியட்டும் என்ன.
எண்ணெய் விட்டு எண்ணெய் கொதிச்சுது மிளகாயை போடுவோம். பச்சை மிளகாய் பொரியுது. அதுக்கு பிறகு வெள்ளை பூடு,
பச்சை மிளகாய், ரெண்டாவது வந்து வெள்ளை பூண்டுனே.
ஓ, வெள்ளை பூடு.
வெள்ளை பூண்டை வந்து குத்தி எடுத்துக்கணும். நாங்கள் வந்து குத்த இல்லை, உரலெல்லாம் வந்து கொண்டு வரல, மழைண்டோடியாக உரல் கொண்டு வரல.
மழையெல்லாம் வருகுது.
அதனால் சின்ன சின்ன எவ்வளோக்கு சின்ன நான் நறுக்க முடியுமோ அவ்வளோக்கு பொடி பொடியாக வந்து சின்ன நான் நறுக்கியிருக்கோம். என்ன சித்தி?
ஓ, அது வதங்கிரும். சரி, அது பிறகு வெங்காயம் போடுவோம். வெங்காயத்தையும் போட்டு வதங்க விடுவோம் கொஞ்ச நேரம்.
வா, வேறு லெவலில் வதங்கி வருது பாருங்க அப்படியே.
இப்படி கரண்டியால் கப்பையால் ஆட்டலன்னு சொன்னால் பத்தி போகும்.
ஆ ஆ ஆ அப்படியே இருந்து ஒரு சைட்டு வதங்கும் என்ன எல்லாம்
அதுதான் எல்லாம் ஓ இது எல்லாம் ஒரே இதுக்கு வதங்கி வரும், பத்தைய மாட்டுது. நல்லா
அம்மா கம்மண்டு வாசம் அடிக்குது.
வெள்ளை போடு.
அடுத்ததாக வந்து நாட்டுக்கோழி என்றாலே டேஸ்ட் தானே. ஓ, என்ன வெடி யானை வந்துதா?
யானை யானை வெடி பகல்ல யானை வந்துட்டு.
இங்கே பாருங்க, நம்மளுடைய ஏரியாவுக்கு வந்து யானை வந்துட்டு போல இருக்கு. பகல்லே வந்து யானை வெடி. இங்கே பாருங்க, நம்ம இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு கிராம மண்டைக்கே பாருங்க, மரம் அது இதுண்டு அப்படியே யானை வரும், வயல், அடுத்த சோழன் சாப்பிட வரும், அடுத்த வந்து கச்சான் பிடிங்கி சாப்பிட வரும். என்ன சித்தி?
ஓ, ரம்பலை.
அடுத்த வந்து என்ன போடுறோம்? ரம்பையிலை. ரம்பையிலை வந்து நல்ல வாசம் அடிக்கும். அதாவது நிறைய போட தேவையில்லை ரம்பையில். கறிவேப்பிலை வந்து நிறைய போடலாமே சித்தி?
ஓ, ரம்பலை கொஞ்சம் போட்டால் போதும்.
ஓமாம்.
சரி.
அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம். என்ன
ஓ,
தக்காளி பழம் வந்து நல்லா சேர்த்துக்கொள்ளுங்க நீங்கள் கறிக்கு, நல்ல டேஸ்ட்டு. தக்காளி பழம் சேர்த்தீங்கன்னா கறி வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக வரும்.
தக்காளி பழம் போட்டால் அது இறைச்சிக்கு நல்லது.
நல்லது என்ன?
ஓ, நம்ம சமைச்சு சாப்பிட்டது தானே. இந்த மழை வருது,
மழை வருதா?
வெளியால் அடுப்பு எடுத்துட்டோம்.
இங்கே பாருங்க, மழை வார மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வந்து இருட்டிடுச்சு, மழை வார மாதிரி தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு சரியா தெரியலை எங்களுக்கு.
இந்த மழைக்கு பயத்தில் வீடியோ போடாம விட்டது.
அருவாசி இந்த மழையால நாங்கள் வீடியோ போடலை. என்ன சித்தி?
ஓ, இடம் இல்லை அது வீடியோ போடுறதுக்கு இடம்.
ஆமாம்,
ஆனால் கொஞ்சம் இது நேரம் எடுக்கும் தான். என்னென்ன தக்காளி பழம் வதங்கித்தான் பொரியும்.
அதனால கொஞ்சம் டைம் எடுக்குமே.
ஓ, இந்த கொழுப்பையும் போடுவோம், உரி உரி பொரியட்டும்.
ஆ
அது கோழி கொழுப்பு.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வதங்கி வருது. என்ன சித்தி?
ஓ,
இங்கே பாருங்க, வதங்கி வருது. ஆனால் வேறு லெவல் வாசம் அடிக்குது. இதோட சேர்த்து சீரகம் எல்லாம் வந்து போட்டோம்னா இன்னும் வாசம் அடிக்கும்.
கறிவேப்பிலையெல்லாம் போடலை, கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு தான் போடணும்.
கறிவேப்பிலை எல்லாம் போட இல்லை.
கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு தான் தக்காளி பழம் வதங்கும்.
வதங்கு மெனே.
ஓ
அதனால தக்காளி பழத்தை கடைசியில் போடுறேன்.
ஓ ஆனால் அது அது சாறு முழுதும் அதுக்குள்ளானே இருக்கும். அப்போ கறியை இது இறைச்சி போட்டு பிரட்டுனா அதை சேர்ந்து பிடிச்சிடும் முடியா ருசியாக இருக்கும்.
ஓமோ ஓமோ ஓமோ. இங்கே பாருங்க இந்த கொழுப்பு எப்படி உருகுதுண்டு.
எந்த பெரிய கட்டி போட்டேன் நானே அப்படி உருவி வந்து தின்னு.
ஓ, சின்ன ஒரு துண்டு தான் இருக்கு. இந்த கொழுப்பு வந்து பாய்லர் கோழியோட கொழுப்பு எல்லாம் வந்து நீங்கள் எடுக்க வேணாம், நாட்டுக்கோழியில வந்து எடுக்கலாம். என்ன சித்தி?
ஓ
பாய்லர் எல்லாம் எடுக்கப்படா. நீங்கள் பாய்லர் கொழுப்பு உங்களுக்கு போட்டாலும் கறி கடையில் நீங்கள் அதை தூக்கி எறிஞ்சிருங்க.
ஆனால் இது உரி உருவி பொரியும் நல்லானே.
ஓமோ. அடுத்த வந்து கொழுப்பு வந்து கூட சாப்பிடவும் படா என்ன சித்தி?
ஓ கொழுப்பு.
அதனால் நாங்கள் எல்லா நாளும் எடுக்கிற இல்லை, எப்படினாலும் இருந்து போட்டு ஒரு சில நாட்களில் வந்து எடுப்போமே.
ஓ எந்த நாளும் சாப்பிடக்கூடா.
எந்த நாளும் சாப்பிடப்படா. என்ன சித்தி சாப்பாடு ரெடியா? முடியுதா வேலை?
ஓ பொரியுது.
புரியுதுனே?
வதங்கணும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கறிவேப்பிலையெல்லாம் போடணும். சீரகம் எல்லாம்.
ஓகே ஓகே,
மண் சட்டி தானே கொஞ்சம் நேரம் எடுக்கும் தான்.
எடுக்குமனே.
ஓ
அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை,
ஓ
நல்ல பச்சை பசண்டு இருக்குது பார்த்தீங்களா கறிவேப்பிலை.
கொஞ்சம் அது வதங்க இது வதங்குறதுக்கு போட்டிருக்கேன் இப்போ.
ஓ,
ஆனால் கறிக்கு போடணும்.
கறிக்கும் போடுறேனே.
ஓ சும்மா போட்டால் அது நல்லா சுவையாக இருக்குது.
ஆ ஆ வதங்குறதுக்கும் வந்து போட்டுக்காங்க, கறிக்கும் வந்து போடுறேனே சித்தி.
ஓ தாளிக்கிறதுக்கு போட்டிருக்குது கொஞ்சம்.
ஓமோ. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா வாழையில தான் சித்தி கூட பயன்படுத்துகிறேன்.
ம் வதங்க.
ஏன்டா நம்முடைய தோட்டத்தில் ஃபுல்லாக வந்து வாழை. இங்கே பாருங்க வாழையை ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து வாழை தான், வாழை தான் நிற்கி இடைக்கிட இடைக்கிட எல்லா இடத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வாழை தான் கூட இருக்குது.
ம்
அதனால் வாழையில தான் கூட பயன்படுத்துகிறோங்க சித்தி. அடுத்ததாக இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சீரகம். என்ன சித்தி?
ஓ
சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் வந்து எல்லாம் வந்து வச்சுருக்காங்க வேறு வேறையா.
தக்காளி பழம் துண்டு துண்டாக வெட்டி போட்டது முழுதும் இப்படி வதங்கி வந்துடுது. கரைஞ்சி கரைஞ்சி வதங்கி வதங்கி வந்துடுது.
எப்படி நெருப்பு பத்துன்னு பாருங்களேன் மண் சட்டியில வேற லெவல்லாம் இருக்குது பார்க்க.
அது விறகு நல்லா காய வச்சு எடுத்துத்தேன் கொத்தி.
ஆமாம். அடுத்ததாக வந்து விறகுக்கு பஞ்சமே இல்லை இங்கால என்ன சித்தி?
ஓ
அப்புறம் இங்கால வந்து பாருங்க அப்படியே எப்படி இருக்குண்டு. வா, வேற லெவலில் வதங்கி இருக்கு அப்படி எல்லாம்
ம்
எப்படி வதங்கி இருக்கு,
மணக்குது நல்லானே.
அமாமண்டு வாசம் அடிக்குது இப்போ.
சரி, வெந்தயம் கொஞ்சம் போடுவோம் அது.
அடுத்தது வந்து வெந்தயம் வந்து கொஞ்சம் போடுறாங்க.
ஓ
அதாவது வெந்தயம் வந்து நிறைய போடப்படா, கொஞ்சமாக, எவ்வளோ கொஞ்சமாக ஆயிலுமோ அவ்வளோ கொஞ்சமாக நீங்கள் நார்மலாக போட்டுட்டீங்கன்னா சரி.
கொஞ்சம் தான் போடணும். ஓ சரி, வதங்கிட்டு இப்போ பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் போடுவோம்.
ரெண்டு மணி.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம்.
ஓகே, இது வந்து பெருஞ்சீரகம் ஆகுது.
ஓ
ஓ, பெருஞ்சீரகம். அடுத்ததாக வந்து சின்ன சீரகம்.
சின்ன சீரகம் இது இவ்வளவு போட்டால் போதும்.
ஆமாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சித்தி வந்து அதை இறக்கி வைக்க போகிறாங்கண்ணே.
ஓ
ஒரு கிண்ணிக்கு இறக்கி வைக்க போகிறாங்க. வதங்கின உடனே அதை இறக்கி வச்சதுக்கு பிறகு தான் அதுக்கு அடுத்ததாக தான் இறைச்சியை போட்டால் அவிய வைக்கிறேனே.
ஓ இறைச்சியும் உப்பையும் போட்டு அவிய வச்சு மூடி விட்டால் இறைச்சி நல்லா அவியணும்.
உப்பையும் போட்டால் அவிய வைக்கிறேன். ஆ ஆ
அவிஞ்சதுக்கு பிறகு தூளை போட்டு தேங்காய் பாலை விட்டு கொஞ்சம் அவிய விட்டு போட்டு அதுக்கு பிறகு தாளித்து வச்சிருக்கிறத கொட்டி வறண்டு வரட்டுனதுக்கு பிறகு இறக்குனா சரி.
ஆ அந்த அதுதான் கொஞ்சம் கடினமான இதுனே.
ஓ
எப்போ எந்தெந்த பொருட்கள் போடணும்னு தெரியணுமே.
ஓ
ஓகே ஓகே. அடுத்தது வந்து உப்பு புளின்றது முக்கியம் என்ன சித்தி?
ஓ நல்லா வதங்கி இறங்க இறக்குவோம்.
வதங்கிட்டேனே.
இறக்கி வேறையாக வைக்கணும். ஏன்னாடா இதுக்குள்ளே இறைச்சியை கொட்டுனேன்னு சொன்னால் சீரகமெல்லாம் கொஞ்சம் கசக்க பார்க்கும். அதுக்காக தான் இதை வேறையாக எடுத்து வைக்கிறேன். ஆனால் அதே சட்டிக்குள்ளே பொரித்து இறைச்சி சமைக்கிறேன்னு சொன்னால் இந்த மணம் சுவையெல்லாம் அதுக்குள்ளேயே இருக்கும், வேறு இடத்துக்கு வெளியால் போகாது.
ஆ ஆ அப்படி என்ன வெளியில் போ ஆகும். அது நல்ல ஐடியா தான்.
ஓ
இப்போ பாருங்க, இதுக்குள்ளே வந்து அந்த அதில் தண்ணி எண்ணெய் எல்லாமே வந்து இருக்குது.
ஓ
அப்போ இதுக்குள்ளே வந்து அவிய வைக்கிற நேரம் அந்த சுவையெல்லாம் அப்படியே அதிலே ஊறும் என்ன.
இதுக்குள்ளே வந்து நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். அந்த இறைச்சி வேறு மணம் இல்லாமல் இருக்கு. நம்ம ஓ நம்ம தாளித்த மணம் மட்டும் வரும்.
ஆ, மஞ்சத்தூள் போட்டால் ஒரு மணமும் இருக்காது, அதனால என்ன. Okay okay. அடுத்து வந்து தண்ணி எல்லாம் வந்து நீங்கள் விட வேணாம். இங்கே பாருங்க, அந்த இறைச்சி கழுவுன இதுல தண்ணி விட்டு அவியும் அது தானா.
அது தண்ணி விட்டு அவியும்.
இங்கே பாருங்க, எந்த தண்ணியுமே வந்து இல்லை இதுக்குள்ளே.
ஓ
அந்த இறைச்சி கழுவுன அந்த சொட்டு அந்த சின்ன சின்ன கசிவு தண்ணிகள் தான்.
இப்போ இறைச்சிக்கு போதுமான உப்பு போட்டால் சரி. போட்டு அவிய விடுவோம்.
ஓகே, இனி வந்து அவியணும் என்ன சித்தி?
ஓ
வா, இங்கே பாருங்க, இப்பயே வந்து அந்த கலர் கொடுக்குதா.
ஆனால் இறைச்சி கொஞ்சம் கண்ணீரத்துக்கு அவியணும்.
அவியணும், இறைச்சி நல்லா அவியணும் என்ன சித்தி?
மிளகாய் தூளை போட்டு உப்பையும் போட்டு பிரட்டி வச்சு அவிய வைக்கிறவங்க இறைச்சிக்கு.
ஆ,
ஆனால் இறைச்சி அவியறல்லே, எலும்பை விட்டு கலராது இறைச்சி.
அவியற இல்லை. ஆ, அந்த அதில் தான் இருக்கு விளக்கம்.
நான் நான் நிறைய தர சாப்பிட்டு பார்த்தீங்க நிறைய இடத்துல போய்.
ஆ
ஆனால் அதான் இறைச்சி கலராது, கடிச்சு கடிச்சு இழுக்க வேண்டியது தான்.
ஆ, அவங்க என்ன செய்யறேன்டா எல்லாத்தையும் வந்து ஒரே தரத்தில் கூட்டி போட்டு வச்சிருவாங்கண்ணே சேர்த்து.
ஆனால் ஓ இப்படி அவிஞ்சது அப்புறம் கண்ணீரை இப்போ தண்ணி விட்டு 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 அவியும்.
ஆ,
அவிஞ்சு இது வரக்குள்ளாம் தூள் போடணும்.
தூள் போடணும்.
தூள் போடணும்.
Okay okay.
ம் சரி, மூடி விடுவோம்.
சரி சரி, இனி வந்து மூடுவோம் என்ன?
சரி. ஓ, கொஞ்சம் அவியட்டும் நல்லா.
ஓகே, அவியட்டும்.
சரி, திறந்து பார்ப்பனே. ஆவி வருது தானே, வளைச்சி வளைச்சி இறைச்சி இப்படி அவிஞ்சித்தான் என்னென்று பார்ப்போம்.
ஆமாம். வா, இங்கே என்ன சித்தி?
நான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தண்ணி விடலை, அதுதான் தூள் போடாட்டி தண்ணி விட்டு விட்டு அவியும் அது.
ஆ ஆ பார்த்தீங்களா, இறைச்சி அவிய அவிய தண்ணி விடுமனே.
ஓ, விட தேவையில்லை.
அதனால நீங்கள் தண்ணி விட தேவையில்லை.
இவ்வளவு தண்ணி வத்தினத்துக்கு பிறகுதான் தூள் போடணும்.
ஓ, இப்போ சமைக்கிற நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் எந்த இறைச்சினாலும் சரியா. நீங்கள் வேறு சிலர் நம்ம சமைக்கிற இறைச்சிகளை சொல்கிறேன், ஆனால் விட்டமெண்டா தண்ணி விட தேவையில்லை. என்ன சித்தி?
ஓ, தண்ணி விட தேவையில்லை. விட்டு இவ்வளவு தண்ணி கொதிச்சு அவிஞ்சி அவிஞ்சி தண்டா தண்ணி வத்தி தண்டா இறைச்சி அவிஞ்சித்து.
அவிஞ்சு தண்டா அர்த்தம்.
ஓ, அதுக்கு பிறகு தூளை போட்டு எல்லாத்தையும் போட்டு இறக்குனா சரி.
எலும்பெல்லாம் வந்து பிறகு தானாக கலண்டு வரும்.
ஆனால் இப்படி தூள் போட்டதுக்கு பிறகு தூள் அப்படி உறைஞ்சி பிடிச்சிரும், இறைச்சி அவிய விடாது.
ஆ, அதுவும் ஒரு இது இருக்குண்ணே.
ஓ, என்ன இறைச்சண்டாலும் சரிதான். சரி, இப்போ இவ்வளவு தண்ணி வத்தணும், மூடுவோம். நெருப்பை போட்டால் தான் பற்றி வேகமாக கொதிக்கும். அது தண்ணி விட்டு விட்டு அவியுதுதான்.
ஆ, இங்கே பாருங்கள், ஏற்கனவே நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறவங்க வந்து வித்தியாசம் தெரியும்.
இறைச்சிக்கு மேலே முதல் தண்ணி நின்றது.
இப்போ வந்து தண்ணியெல்லாம் வந்து வற்றி இறைச்சியும் வந்து குறைஞ்சிட்டு நல்லா அவிஞ்சிட்டு இனி வந்து எலும்பெல்லாம் தெரியுது பாருங்கள்.
ஓ
இனி வந்து எலும்பை பிடிச்சி கடிச்சு இழுத்தமெண்டா எலும்பு வரையா இறைச்சி வரையா பிரியும்.
ஓ,
அப்படி அவியணும்.
அவிய விடணும். இப்போ தூள், ஓ, இப்போ தூளை விடுவோம்.
இனி வந்து தூள் என்ன சித்தி?
இப்போ தூளும் கொஞ்சம் அவியத்தானே வேணும்.
ஓமம்.
அப்போ சூடாகி ஓ கொஞ்சம் தூளையும் போட்டு தேங்காய் பாலும் கொஞ்சம் விட்டால் அவிஞ்சி அந்த தண்ணி அளவும் வற்றி வரக்குள்ளே வதக்கியிருக்கிறேன்.
அதாவது இந்த தண்ணியோட சேர்ந்து அவியட்டுமனே. இது வந்து இது வந்து நாங்களே தயாரித்த தூள் என்ன சித்தி?
ஓ, அரைச்சி காட்டுனது தானே.
ஓமம்,
ஒரு கிலோ இறைச்சின்னு சொன்னால் இதால் ஒரு மூன்று கரண்டி மூன்றரை கரண்டி தூள் போட்டால் போதும்.
போதும்.
ஓ,
அதாவது இதுவும் வந்து நல்ல உரைப்பு தானே இவ்வளவு போட்டாலே என்ன?
உரைப்பு மிளகு எல்லாம் நிறைய போட்டு அரைச்சி போதும்.
ஓமம். அதாவது இப்படியான தூள் வேணுமென்றாலும் நீங்கள் நாங்கள் சொன்ன தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு அனுப்பி அரைச்சி தரோமனே.
தூள் அரைச்சி தருவோம். ஓ, அரைச்சி த கொடுப்போம்.
ஆமாம், ஏண்டா வெளிநாட்டிலலாம் இருப்பாங்க, அங்கெல்லாம் கிடைக்காது.
ஓ,
இப்போ இருந்தாலும் வசதி இருக்காது இப்படி அரைக்கக்கூடிய மாதிரி அந்த பதத்துக்கு.
இப்போ
நாங்கள் வந்து அரைச்சி தருவோம் உங்களுக்கு. அதாவது எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்தான் இந்த சலுகை.
ஓ ஓ
அவங்களும் சாப்பிடட்டுமேனே, நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வந்து செய்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
மிளகாயும் போட்டிருக்கேன் கொஞ்சம், மிளகு தூளும் போட்ட கொஞ்சம். சரி, இப்போ தண்ணி இந்த தண்ணி நல்லா குழம்பு பிடிக்கட்டுனே ஊறி கொதிக்கட்டும்.
ஓமோ, சரி, மூடி விடுவோமே.
ஓ,
வா, இங்கே பாருங்க, நல்லா வறண்ட மாதிரி வந்து தினை சித்தி.
ஓ
இதுக்கு பிறகு தான் நம்ம வந்து தேங்காய் பாலை விட போகிறோம்.
தேங்காய் பால் விடணும் இப்போ.
இப்போ வந்து தேங்காய் பாலை விடுவோமே.
ஓ
இங்கே பாருங்க, இப்படியான பருவத்தில் நம்ம வந்து எல்லாருமே வந்து கறி இறக்குற. ஆனால் இதுக்கு பிறகு தான் வேலையே இருக்குது.
ஓ
இதுக்கு பிறகு செய்ய போகிறது தான் நீங்கள் கறி இன்னும் டேஸ்ட் ஆகும். இங்கே பாருங்க, நல்லா வறண்டுட்டு அவிஞ்சு இறைச்சி நல்லா வறண்டு வந்த பிறகு இனி நம்ம புளிஞ்சு வச்சுக்க தேங்காய் பாலை விடுவோம்.
இப்போ தான் இறைச்சி அவிஞ்சிருக்குது.
என்ன சித்தி?
ஓ
ஓகே. வா,
வத்திட்டு கண்டில்ல பால் விட்டது.
எப்படி கொதிக்குதுன்று பாருங்களேன் இறைச்சி
இப்போ தாளித்து வச்சதை இதுக்கு போட போகிறேன். ஏன்னு சொன்னால் இறைச்சியோட ஊறி பிடிச்சது தான் இறைச்சி நல்லா இருக்கும். ஓ உப்பு புளியெல்லாம் சேர்ந்தது பிறகு.
நல்லா இருக்குமாண்ணே? சரி, ஓகே. இங்கே பாருங்க, நாங்கள் தாளித்ததை இதுக்குள்ள வந்து நிறைய மசாலா சேர்ந்துருக்குது.
ஓ அப்புறம் ப பச்சையாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்குனா சரி இறக்கு.
ஓகே ஓகே, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இங்கே பாருங்க இவ்வளவு கட்டியான குழம்புண்டு. அதாவது தண்ணி மாதிரி வைக்கப்படா. நீங்கள் ஒரு காலமும் குழம்பு வந்து தண்ணி மாதிரி வைக்காதீங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு, சும்மா கட்டியான குழம்பு. அடுத்ததான் வந்து சொல்லிக்கொள்ளணும், இருட்டாயிடுச்சு. இங்கே பாருங்க, அதாவது மழைக்காக இருட்டுன மாதிரி இருக்கு. என்ன சித்தி?
ஓ மழை இருள் வந்துது, பன்னெண்டரையா போயிட்டுது.
இங்கே மழை இருட்டாயிட்டு, அதனால் வீடியோ கிளியராக தெரியாது. நீ போக போக மழை பெய்ய போகுது. தரமான மழை ஒன்று இருக்குது.
சரி கொஞ்சம் மூடி விடுவேனே.
ஓமோ
ஏன்னு சொன்னால் போட்ட இதெல்லாம் சுவையாக ஊறி பிடிக்கட்டும்.
ஊறணும். இனி அப்படியே இறக்குறான் என்ன சித்தி?
ஓ இனி இறக்குறது தான், இனி இறக்குறது தான்.
ஓகே ஓகே
கொஞ்சம் கறிவேப்பிலையை போட்டு மூடி விட்டால் இறக்கி வைக்கிறான். அது சூட்டிலே அவியும்.
ஓகே, இனி இறக்குவோம்.
ஓ
வா,
ம் இப்போ கொஞ்சம் பிரட்டி விட்டுட்டு மூடி விட்டா சரி கொஞ்சம் நேரம். அதுக்கு பிறகு சாப்பிட்டா சுவையிலும் சுவை.
வேற லெவலில் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி.
இங்க எப்படி தண்ணி மாதிரியே இல்லை.
இப்படி கட்டியாக இருக்கணும் பாருங்க.
இப்படி குழம்போடையே பிரட்டி பிரட்டி சோறு சாப்பிட வேண்டியதுதான்.
இது வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி மாதிரி வச்சோம்னா என்ன செய்யும்?
ஓ
கறி எடுத்த உடனே குழம்பு வேறையா போகும், இது வேறையா போகும்.
ஓ
இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்படி தான் வைக்கணும் நாட்டுக்கோழி குழம்பு வச்சிங்களேண்டா. இனி இந்த வீடியோவை பார்த்துட்டு நீ தொடர்ச்சியாக நீங்கள் இப்படி வைங்க.
ஆனால் புட் இப்போ சோறுக்கு சாப்பிட்றத விட இந்த இறைச்சி குழம்பு ஆனால் பிட்டை வச்சு இறைச்சி சாப்பிட்டு பாருங்க, அதுவும் சுவையாக இருக்கும் கடுமையாக.
இப்படி தான் நீங்கள் ஓ அடுத்ததாக வந்து இப்படி தான் நீங்கள் வைக்கிற நீங்கண்டா கமெண்டில் வந்து சொல்லுங்கள். என்ன சித்தி, இப்படி தான் நாங்கள் நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி.
ஓ ஓ
ஓகே, இனி வந்து சாப்பிடுவோம்.
சரி.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சித்தி வந்து நாட்டுக்கோழி பயங்கரமாக கறி வச்சுருக்காங்க. அதாவது சாப்பிட்டு பார்க்க போகிறோம். தலை வாழை இலையில சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. இப்படியான இடத்துல இயற்கையான இடத்துல இருந்து தலை வாழை இலையில சாப்பிடணும்னு சரியான விருப்பம். இன்றைக்கு சித்தி சொன்னோம் தலை வாழையெல்லாம் எனக்கு நாட்டுக்கோழி குழம்பை வச்சு தாங்கன்னு சொல்லி. ஏன் சித்தி?
ஓ,
ஓகே, இப்போ வெள்ளாட்டம் கறியில் நல்லா எடுத்து விடுங்க பார்ப்போம் உங்களோட கையால்.
சாப்பிட்றதுக்கு முதல்ல எப்படி இடங்குன்ட்டு பாருங்க, ஒரு ஆசை வரும் பாருங்க.
இடத்தை பாருங்க. அதாவது இப்படியான இடத்துல இருந்து சாப்பிடக்க அது மனசுக்கு வந்து ஒரு நிறைவு வந்து பெறும். அதாவது சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். இப்படியான இடத்துல சொல்ல வார்த்தையே இல்லை. இடத்தை பாருங்க எப்படி இருக்குண்டு. வாவ்.
நாட்டுக்கோழி குழம்பு எப்படி சுவையாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பாருங்க.
ம்,
சாப்பிட்டு பார்த்தது எல்லாரையும் கூப்பிடுங்க சாப்பிட வாங்கண்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குண்டு. சித்தியும் வந்து சாப்பிடுங்க, ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க நீங்களும். ஃபஸ்ட்டாக ஒரு நாட்டுக்கோழி துண்டு எடுத்து வச்சு அதோட கொஞ்சம் சோத்தை சேர்த்து அப்படியே
இந்தா வராங்க ரெண்டு பேரும், கூப்பிட்டு எடுப்போம். வளைச்சிருந்து வாழலையில் சாப்பிட்டா தான் சுவையாக இருக்கும்.
வேறு லெவல். சித்தி சாப்பிட்டு பாருங்க
சாப்பிடுங்களேன் சாப்பிடுங்களேன்,
எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன் நீங்களும்.
நல்லா இருக்கும். அது நான் சமைச்சா அப்புறம் என்ன தின்னும், சாப்பிட்டு பார்க்கணுமா?
ம்,
ஆகுதான்.
மற்றபடி ம்
நாட்டுக்கோழியில் ஆட்டுக்க ஆட்டுக்கறி எப்படி சமைக்கலாம்?
வேறு லெவலில் இருக்குது. பயங்கர டேஸ்ட். உண்மையிலே பொய் சொல்ல இல்லை,
ம்.
அந்த மாதிரியா இருக்குது கறி. ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். நான் வந்து அப்புறமா சாப்பிட்டு கொள்ளணும் இருந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். இப்படியான சாப்பாடு சாப்பிடணும்னா நீங்களும் வந்து கண்டிப்பாக வரலாம். ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன சித்தி?
ஓ, முடிச்சு கொள்ளுவோம்.
பாய் வந்து சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.